சமீபத்தில் நடிகர் சரத்குமார் வந்து ஒரு யூடியூப் சேனலுக்கு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தார். அந்த இன்டர்வியூவில் தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு விஷயம் சொன்னார். Rajini க்கு மட்டும் ஜோடி, எனக்கு மகள் என்றால் யாராவது ஏற்பார்களா அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். அது எதற்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜக்குபாய் அப்படின்னு நம்ம சரத்குமார் வந்து ஒரு படம் நடிச்சிருந்தார். ரெண்டாயிரத்தி பத்தில் வெளியான திரைப்படம். அந்த திரைப்படம் வந்து ஒரு பயங்கரமான ஃப்ளாப் ஆயிடுச்சு. அந்த படத்தில் பல பிரச்சனைகள் நடந்தது. அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே இன்டர்நெட்டில் ரிலீஸ் ஆயிடுச்சு. அதன் பிறகு தலைவர் Rajinikanth அவர்கள் தான் என்ன ஆனாலும் பரவாயில்ல, உடனடியாக படத்தை ரிலீஸ் பண்ணுங்கள், எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு தலைவர் அவங்களுக்கு ஆறுதலாக நின்னாங்க. இதெல்லாமே பழைய விஷயங்கள். இப்போ இவர் எதை பற்றி சொல்கிறார் அப்படின்னா, சிவாஜி படத்தில் ஸ்ரேயா வந்து தலைவர் Rajinikanth அவர்களுக்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தில் எனக்கு மகளாக நடிச்சிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த படத்தை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அப்போது இவருக்கும் அந்த படத்தில் ஜோடியாக ஸ்ரேயாவை போட்டிருக்கணும் அப்படின்னு சொல்ல வராரா என்னன்னு தெரில. சூப்பர் ஸ்டாரும் இவரும் ஒன்றா. அதாவது இவர் வந்து எந்த அர்த்தத்தில் சொல்கிறாரு அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருக்கு வந்து இவரை விட வயசு அதிகமாக, அப்படி இருக்கும் பட்சத்தில் அவருக்கே அந்த ஸ்ரேயாவை ஜோடியாக போடும்போது எனக்கு மட்டும் மகளாக போட்டிருக்காங்க, அப்போ எனக்கு வந்து அவரை விட வயசு அதிகமாக அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் இவர் வந்து அதில் பேசியிருந்தார். சூப்பர் ஸ்டாரை பொறுத்தவரையும் அவருக்கு வயசு அப்படிங்கிறது ஜஸ்ட் நம்பர் தான். எந்த வயசுலையும் அவரை ரசிக்கிறதுக்கு ரசிகர்களும் ஜென்ரலான மக்களும் ரெடியாக தான் இருக்காங்க. ஆனால் மற்ற நடிகர்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு வந்து அந்த கதையம்சம் எல்லாமே கரெக்டாக செட் ஆனால் மட்டும்தான் அவங்களோட படம் வந்து கிளிக் ஆகும். அது மட்டும் இல்லாமல் சிவாஜி படத்தில் தலைவரோட லுக்கை எல்லாருமே பார்த்துருப்பாங்க. தலைவருக்கு வந்து அந்த படத்தில் நடிக்கும்போது ஐம்பத்தேழு வயசு. பட் ஐம்பத்தேழு வயசு அப்படின்னு சொன்னால் அதை யாருமே நம்ப மாட்டாங்க. தலைவரோட அந்த லுக்கை பார்க்கும்போது அவ்வளோ யங்காக இருக்கும். அதனால் தலைவருக்கெலாம் வந்து இவங்களை ஜோடியாக போட்டால் தான் ஓடும், அவங்கள ஜோடியாக போட்டால் தான் ஓடும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அந்த டைமில் பீக்கில் யார் இருக்காங்களோ அவங்கள தான் தலைவருக்கு வந்து ஹீரோயினாக சூஸ் பண்ணுவாங்க. ஏன்னா தலைவரோட அந்த மாஸுக்கு கொஞ்சமாவது ஈக்குவலான நடிகைகளை போடணும் இல்லையா, அதனால். அதே சமயம் இவரை மாதிரி எனக்கு அவங்கள மகளாக போட்டாங்க, எனக்கு இவங்கள மாமியாராக போட்டாங்க அப்படின்லாம் தலைவர் சொல்கிறதே கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் தலைவர் வந்து அந்த ஏஜ்டு கேரக்டர்லையும் நடிக்க தான் செய்கிறாங்க. இப்போ சமீபத்தில் வந்த படங்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா அவரோட வயசுக்கு ஒத்து போகிற கதாபாத்திரங்களாக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் காலா படத்தில் பார்த்திங்கன்னா தலைவர் வந்து ஒரு ஏஜ்டு கெட்டப்பில் தான் நடிச்சிருப்பாங்க. ஈஸ்வரி ராவ் தான் தலைவருக்கு வந்து ஜோடியாக நடித்தாங்க. அந்த படத்துலையும் எனக்கு வந்து பெரிய ஹீரோயினாக போடுங்க அப்படி இப்படின்னு தலைவர் கேட்கலாம். இருந்தாலும் தலைவரை பொறுத்தவரையும் அவருக்கு அது வந்து மேட்ரே கிடையாது. டைரக்டர் யாரை சூஸ் பண்ணுறாங்களோ அவங்க வந்து நடிக்க போகிறாங்க. ஆனால் சரத்குமார் அவர்கள் வந்து பொறாமையின் மொத்த உருவமாக இந்த விஷயம் பேசியிருக்காரு அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. சூப்பர் ஸ்டாருக்கு மட்டும் இளஞ்சோடிகள் ஃபேமஸான ஹீரோயின்களை போடுறாங்க, நம்மளுக்கெல்லாம் அப்படி கிடைக்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்தில் தான் அவர் பேசியிருப்பார் போல். அதுக்கு தான் நான் ஆரம்பத்திலே கேட்டேன், சூப்பர் ஸ்டாரும் சுப்ரீம் ஸ்டாரும் ஒன்றா அப்படின்னு.